மார்பக புற்றுநோய் குறித்து மக்களிடையே நிலவும் தவறான நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தையொட்டி கங்கா மார்பக பராமரிப்பு மையத்தின் முன்பு மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை கங்கா மருத்துவமனை தலைவர் கனகவள்ளி சண்முகநாதன் துவக்கி வைத்தார். இதில் மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள் ஆரம்பத்திலேயே கண்டறியும் முறைகள், 18 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் தாமாகவே மார்பக பரிசோதனையின் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. மாமோகிராம் மூலம் அதன் பரிசோதனை நடைமுறை செய்து கொள்ளலாம் எனவும் 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் ஆண்டிற்கு குறைந்தது ஒருமுறை மாமோகிராம் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர் வலியுறுத்தினார். கண்காட்சியின் முக்கிய அம்சமாக மார்பக புற்றுநோய்க்கு பிந்தைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் DIEP Flap எனப்படும் நவீன மைக்ரோ சர்ஜரி முறையின் இடம் பெற்றது. இது சிகிச்சைக்கு பிறகு பெண்களுக்கு முன்பிருந்த உடல் வடிவத்தையும் நம்பிக்கையையும் மீண்டும் பெற உதவுகிறது. மேலும் மார்பக புற்றுநோயால் ஏற்படும் கைவீக்கம் பற்றிய தகவல்கள் மற்றும் மார்பக புற்றுநோய் குறித்து மக்களிடையே நிலவும் தவறான நம்பிக்கைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி நடத்தி வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
டேய் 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 டேய், உள்ள வாடி, இப்படி இப்படி வா.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.